காவேரி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. டேட்டு தள்ளி போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, ஏய் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னியேடி. இல்லை இல்லை, அதுக்கப்புறம் நாங்கள் சேர்ந்து வாழ்ந்துட்டோம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்னடி இப்படி சொல்கிற அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க. இல்லை எனக்கு டேட்டு தள்ளி போயிருக்கு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ போய் கிட்டு வாங்கி பாரு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி காவேரி போகிறாங்க. போயிட்டு அந்த கிட்டு வாங்கிட்டு அப்படி பார்க்குறாங்க. வந்து பார்த்தோன்னே 2 கோடு வருது. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்படி சிரிக்கிறாங்க, அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. நான் மாசமாக இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் இதை விஜய் கிட்ட உடனே சொல்லணும் உடனே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பதட்டமாக உடனே போயிட்டு ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. நான் காவேரி பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. சொல்லு காவேரி என்ன அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அப்படியே அழறாங்க, கண்ணுலேருந்து தண்ணி வருது, அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. சொல்லு காவேரி என்ன ஆச்சு, ஏன் ஃபோன் பண்ணிட்டு எதுவுமே பேச மாட்டேற அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லைங்க இல்லை, சொல்லு காவேரி என்ன, நான் வரட்டுமாங்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஐயோ வேண்டாங்க வேண்டாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி எதுக்காக நீ ஃபோன் பண்ண, எதுவுமே பேசவே மாட்டேற, ஏன் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்க என்ன அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இல்லைங்க நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சொல்லு காவேரி என்ன சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க சொல்லு காவேரி என்ன இவ்வளோ பதட்டமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எப்படி ஃபீல் பண்ணி கேட்குறாரு. நான் வந்து கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே விஜய் பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. என்ன காவேரி என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடி வராரு. காவேரி அப்படியே வெளியே வராங்க. ரெண்டு பேருமே அப்படியே பார்த்துக்கிறாங்க. பார்த்துட்டு அப்படியே காவேரி அப்படியே அப்படியே தூக்குறாரு. எனக்கு இறக்கி விடுங்க, அம்மா பாத்திர போகிறாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே இறக்கி விடுறாரு. நான் அப்பாவாயிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவ்வளோ சந்தோஷப்படுறாரு.